ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பராக வித்தியாசமாக ஒரு வாழைத்தண்டு பொரியல் தான் நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இதை வந்து வெறும் கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, தேங்காய் போட்டு செய்கிற பொரியல் தான் பார்த்துருப்போம். இது கொஞ்சம் காரசாரமாக ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இதை எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இது கூடவே தண்டோடு இருக்கிற மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி இலை இலையும் சேர்த்து தண்டோடு சேர்த்து அதையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கும் வதக்கிறதுக்கும் நம்ம வந்து எப்பவும் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ இது செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இதை செய்யும் பொழுது வாழைத்தண்டு சூப்பரான சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் க நறுக்கி வச்சுருக்கிற ஒரு வெங்காயம், பொடியாக நறுக்கின ஒரு வெங்காயம், அரை தக்காளி போதும். இப்போ வந்து நான் எடுத்திருக்கிற வாழைத்தண்டுக்கு இந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் வந்து அதிகமாக செய்யும் பொழுது இதனுடைய அளவுகளை அப்படியே அதிகமாக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அஞ்சாறு பூண்டு பல்ல தட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வாழைத்தண்டை இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான உப்பையும் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. நம்ம யூஸ்வலாக நார்மலான ஒரு பொரியல்னால் இப்படி இருக்கும், இல்லை கார பொரியல்னால் தூள் போட்டு செய்வோம். இப்போ இந்த அரைச்சி இந்த பேஸ்ட்டு சேர்த்து செய்யும் பொழுது இது ஒரு வித்தியாசமான சுவையில் நல்லாவே இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் போல் தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்ல, இருக்கிற அந்த நீர் சத்துலேயே அது வெந்து வந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கொத்தமல்லி, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, அதை வந்து இப்போ நம்ம சேர்த்துடலாம். கொர கொரன்னு தான் அரைச்சிக்கணும். அதை வந்து தண்ணி சேர்க்காம இப்படி கொர கொரன்னு அரைச்சதை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டு ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. அதுலேயே இது வெந்து வந்துடும். அவ்வளோதான், நம்ம வாழைத்தண்டு பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.